ஒரு அழகான வண்ணக்காட்டில் மினி என்ற ஒரு குட்டி கிளி வாழ்ந்தான். அவன் மட்டும் பச்சை, மற்ற எல்லோருமே வண்ணமயமானவர்கள். தினமும் கண்ணாடியில் பார்த்து, நான் ஏன் இவ்வளவு சாதாரணமாக இருக்கே என்று மினி வருத்தப்பட்டது. ஒரு நாள் நானும் வண்ணமாக வேண்டும் என்று முடிவு செய்தான். முதலில் மல்லிகை பூகளில் உருண்டான், அப்படியே வெள்ளையாக மாறிவிட்டான். ஆனா காற்று வீசியதும் மழை பொழிஞ்சதும் நிறமெல்லாம் போய்விட்டது. அப்புறம் மஞ்சள் பூச்சொட்டில் தாவினான், பத்து நிமிஷம் மஞ்சளாக இருந்தான். மழை பெய்ய மீண்டும் பச்சை நிறம் மட்டுமே. என்னால எதுவுமே முடியல. அந்த நேரம் ஒரு ஞான ஆந்தை வந்தது. வண்ணம் அழகை கொடுக்கும் மினி, ஆனா உன் பச்சை நிறம் தான் உன்னை பாதுகாக்குது. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அழகு இருக்கு என்றது ஆந்தை. மினி சிரித்தான். அந்த நாள் முதல் தனது பச்சை நிறத்தை பெருமையாக கொண்டான். அடுத்த நாள் எல்லா பறவைகளும் மினி, உன் பச்சை நிறம் ரொம்ப அழகுடா என்று சொன்னார்கள். மினி வானத்தில் பறந்தான். நம்மை மாற்ற வேண்டியதில்லை, நம்மை நாமே நேசிக்கணும் என்று அவன் புரிந்து கொண்டான். கதை நெறி: உன் தனித்தன்மைதான் உன் பெரிய சக்தி.